துரதிருஷ்டவசமாக நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்றபோது மக்கள் அவர்கள் ஒரு வகையான பெற்றோர் கலாச்சாரத்தை தாங்க வேண்டியிருந்தது. அவர்கள் அரசாங்கத்திடம் தொடர்ந்து அரசாங்க உதவிகளை கேட்க வேண்டியிருந்தது. அதற்காக அவர்கள் பரிந்துரைகளை தேடுவதானது மற்றும் அதை கண்டுபிடிப்பது கலாச்சாரமாக ஆனது. இன்று இந்த மாதிரியான ஆட்சியை நாம் மாற்றியுள்ளோம். இப்போது அரசாங்கமே சுயமாக பயனாளிகளிடம் நேரடியாக செல்கின்றது. அரசாங்கம் இப்போது எரிவாயு அடுப்புகளை அவர்களின் வீடுகளுக்கே வழங்குகின்றது. அரசாங்கமே வீடுகளுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கின்றது. அரசாங்கமே வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குகிறது. இந்த புதிய பரிமாணங்களை குறிப்பதன் மூலம் தனிநபர்களின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்காக நம்முடைய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களுக்கு எங்களுடைய அரசு அர்ப்பணிப்பாக உள்ளது. மேலும் இதன் மூலமாக நாட்டின் முன்னேற்ற பாதையை தேர்ந்தெடுக்க விரும்புகின்றோம். நண்பர்களே, நாட்டில் ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப்படுகின்றது. தேசத்தை முன்னேற்றுவதற்காக பல்வேறு நிதி கொள்கைகள் மற்றும் பல்வேறு உத்திகள் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த புதிய அமைப்பின் மீதான நம்பிக்கையும் கூடவே அதிகரித்து வருகின்றது. இன்றைய இளைஞர்கள், இன்று 20-25 வயதுடைய இளைஞர்கள் கடந்த 10 ஆண்டுகளில், அப்போது 12 முதல் 15 வயதுடைய இளைஞர்கள் இந்த வகையான மாற்றங்களை கண்டுகொண்டிருக்கின்றார்கள். வெறும் 10 ஆண்டுகளில் அவர்களின் கனவுகள் வடிவெடுத்து சவால்களை எதிர்கொண்டு அவர்களின் தன்னம்பிக்கையினால் புதிய உணர்வு விழித்துக் கொண்டது. எனவே அது நாட்டிற்கு புதிய பலமாக உருவெடுத்து விட்டது. இன்று இந்த நட்பெயரானது நம்முடைய நட்பெயர் உலக அளவில் வளர்ந்துவிட்டது. இதனால் இந்தியாவை பற்றிய கண்ணோட்டம் மாறிவிட்டது. இன்று உலக அளவில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் இல்லாத எண்ணற்ற புதிய வேலை வாய்ப்புகள் இன்று நம்முடைய கதவுகளை தட்டிக் கொண்டிருக்கின்றன. மேலும் வாய்ப்புகளும் அதிகரித்து உள்ளன. புதிய வாய்ப்புகளும் உருவாகின்றன. மேலும் எனது நாட்டு இளைஞர்கள் இனி மெதுவாக முன்னேற விரும்பவே இல்லை. எனது நாட்டின் இளைஞர்கள் அதிகரிக்கும் முன்னேற்றத்தில் நம்பிக்கை கொள்ளவே இல்லை. இந்நாட்டின் இன்றைய இளைஞர்கள் முன்னோக்கி குதிக்கும் மனநிலையில் உள்ளார்கள். ஆம், அவர்கள் முன்னோக்கி செல்லும் முற்போக்கு மனநிலையில் உள்ளார்கள்.
மேலும் கூறுகின்றேன், இந்தியாவிற்கு இது பொற்காலம் என்று. உலகளாவிய சூழ்நிலைகளுடன் ஒப்பிடும்போது இது ஒரு பொற்காலமாகும். இது உண்மையிலேயே ஒரு பொற்காலமாகும். என் அன்பான நாட்டு மக்களே, இந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இந்த தருணத்தை நாம் கைப்பற்றியே தீர வேண்டும். நாம் கைப்பற்றி நமது தீர்மானங்களுடன் முன்னேறி இந்தியாவிற்கான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி நம்முடைய தேசத்தின் தங்க கனவுகளை நிறைவேற்ற நம்முடைய 2047ற்குள் வளர்ந்த india என்ற இலக்கை அடைந்தே தீர்வோம்.